Hi friends, welcome back to Tamil Mithran. Saravana Stores உரிமையாளரான சரவணன் அருள் கண்டிப்பா யாருமே மறந்திருக்க மாட்டோம். ஏன்னா அவர் அன்ஷிகா மற்றும் தமன்னா கூட விளம்பர படங்கள்ல நடிச்சு ரொம்பவே பாப்புலரான ஒரு கேரக்டரா இருந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, சமீபத்துல நான் படம் நடிச்சேன்னா நயன்தாரா ஹீரோயினியா இருந்தா மட்டும்தான் நடிப்பேன் அப்படின்னு ரொம்பவே பரபரப்பா ஏற்படுத்தின ஒரு பர்சன் கூட சொல்லலாங்க. அவருக்கு இப்ப என்ன அப்படின்னு தானே கேக்குறீங்க. அவரோட பொண்ணுக்கு இப்போ மேரேஜ் நடந்ததுங்க ரீசெண்டா. ஐடிஜி கிராண்ட் சோலா ஹோட்டல்ல சென்னை கிண்டியில இருக்கு. சோ இந்த ஹோட்டல்ல அவரோட பொண்ணுக்கு பயங்கர கிராண்டா வெட்டிங் ரிசப்ஷன் வச்சிருந்தாரு. சோ அதுக்கு பாத்தீங்கன்னா அதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு தானே கேட்க போறீங்க. அதுல அந்த பொண்ணு போட்டிருந்த ட்ரெஸ்ஸும் தாங்க ஸ்பெஷல். ட்ரெஸ்ல என்ன ஸ்பெஷல் இருக்கு அப்படின்னு பார்த்தா ட்ரெஸ் மொத்தமுமே கோல்டுல செஞ்சிருக்காரு. சரவணா ஸ்டோர்ஸ் உரிமையாளர் இல்லையா, சோ தங்கத்துல செய்யறது அதிசயம் இல்லையா அப்படின்னு நீங்க எல்லாரும் கேட்பீங்க. பட் அந்த ட்ரெஸ்ஸுக்கு எவ்வளவு செலவாயிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாருக்குமே தலையே சுத்துதுங்க. ட்ரெஸ்ஸுக்கு மட்டுமே பதிமூணு கோடி செலவு பண்ணியிருக்காராமா. சோ அந்த ட்ரெஸ் எவ்வளவு கிராண்டா இருந்திருக்கும், அந்த வெட்டிங் ரிசப்ஷன் எவ்வளவு கிராண்டா இருந்திருக்கும் அப்படின்னு நீங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ரீசெண்டா பெங்களூர்ல ஒரு அமைச்சர் கூட ஐநூறு கோடி செலவுல அவரோட பொண்ணுக்கு திருமணத்தை பண்ணியிருந்தாரு. அதுவும் எப்பன்னு பாத்தீங்கன்னா இந்த டிமானிஸ்டேஷன் நடந்தது இல்லைங்களா, அந்த டைம்ல நடந்திருந்தாரு. அந்த மேரேஜ கொஞ்ச நாள் ரொம்பவே ப்ராப்ளமா பேசிட்டு இருந்தாங்க. சோ அதே மாதிரி இந்த மேரேஜும் ரொம்பவே பிரபலமா பேசப்பட போகுது அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா வெட்டிங் ரிசப்ஷன்லயே மேரேஜ் ட்ரெஸ்ஸுக்கே வந்து பதிமூணு கோடி செலவு பண்ணியிருக்காங்க. மேரேஜுக்கு சில நூறு கோடிகளே செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ரிசப்ஷன் குறித்து உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த News பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம Tamil Mithran சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.